அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம எஸ்கேஎஸ் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்க பூமி பார்த்து ரெண்டு ஏக்கரா காடுங்கண்ணா. பூமி சும்மா செம்மண், நல்ல செம்மண் பூமிங்கண்ணா, அருமையாக இருக்குதுங்க. பூமி பார்த்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி டு பவானி சாகர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி உள்ளே வரணும், முப்பது தரத்து உள்ளே வரணுங்கண்ணா. பூமி நல்லா செம்மண் பூமிங்க. தோட்டம் மட்டும் அருமையாக இருக்குது. சுற்றி தோட்டமாக தான் இருக்குதுங்கண்ணா. இல்லை வாங்கி கைமாற்ற நினைக்கிற வாட்டிக்கு அருமையாக இருக்கும். அப்படி சுற்றி ஃபினிஷிங் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்கண்ணா பூமிங்க. பூமி சும்மா பொட்டி மாதிரி வந்துங்க. மொத்த லேண்டே ரெண்டு ஏக்கராங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பார்ட்டி கேட்குறாங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்கன்னா. அருமையான பூமிங்க, நல்லா செம்மண்ணுங்க பூமிங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இல்லை வாங்கி கை மாற்றுறதுக்கும் அருமையான பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பூமி இருக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்கண்ணா. நம்ம புளியம்பட்டிக்கு நியரஸ்ட்டாக வந்துருங்க பூமிங்க. இந்த பூமி பற்றி மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஏக்கரை பார்த்தா பார்ட்டி ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கரையும் அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காருங்கண்ணா. மேற்கொண்டு டீட்டெயிலுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா, நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேண்ணா. மேலும் தோட்டங்காடு வீடு நம்ம புளியம்பட்டி சரௌண்டிங் நம்பி சரௌண்டிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா. இல்லை விற்கணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா, சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாண்ணா. தேங்க்யூங்கண்ணா.